இந்த நிகழ்விலே வருகை தந்திருக்கக்கூடிய இந்த இரு சக்கர வாகனங்களை பெறுவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி என்ற அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அதே போல மாவட்ட அளவிலே விளையாட்டுத்துறையினுடைய சார்பிலே வெற்றி பெற்ற வீரர்களே, வீராங்கனைகளே, ஊடகத்துறையினுடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். நேற்று இரவு சொல்லி உடனுக்குடனாக அவசர அவசரமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அதில் இங்கே நலத்திட்டத்தை பெறுவதற்கு இருந்திருக்கக்கூடிய பயனாளிகளையும் அதை போல இங்கே பரிசு பெற வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளையும் நான் இந்த நேரத்தில் வரவேற்கிறேன். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவில் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏறத்தாழ 170 மூன்று சக்கர வாகனங்களை ரூபாய் 1.66 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே வழங்கப்பட இருக்கிறது. அதே நேரத்தில் 190 விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் 2.40 லட்சம் பரிசு தொகை வழங்கப்படவும் இருக்கிறோம். இதை சொல்வதற்கு காரணம், எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் குறுகிய நேரமாக இருந்தாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த பயனாளிகளுக்கு சேர வேண்டிய அந்த நலத்திட்டங்களை அவர்களுக்கு உடனடியாக சென்று சேர வேண்டும் என்பதற்காகத்தான் குறுகிய நேரமாக இருந்தாலும் இன்றைக்கு 170 பேருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மூன்று சக்கர வாகனம் என்பது இன்றைக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்று சொன்னால், முதலிலே சைக்கிளை வழங்கி கொண்டிருந்தாலும் கூட இப்போது அவர்களுக்கு வெகு தூரம் சென்று வருவதற்கு வசதியாக மூன்று சக்கர மோட்டார் வாகனத்து வண்டியை இப்போது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே போல தகுதியுள்ள விளையாட்டு வீரர்கள் எல்லாம் இன்னைக்கு நம்முடைய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் எந்த அளவிற்கு உலக அளவிலே, நேஷனல் அளவிலே, மாநில அளவிலே, மாவட்ட அளவிலே அவர்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு விளையாட்டுகளை இன்றைக்கு எதுவாக இருந்தாலும் அந்த விளையாட்டிலே இருக்கக்கூடிய பல்வேறு, அது கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, வாலிபாலாக இருந்தாலும் சரி, கபடியாக இருந்தாலும், கோகோவாக இருந்தாலும், அதே போல இன்னும் பல்வேறு விளையாட்டுக்கள், அதே போல அத்லட்டிக்ஸ், ஓட்டப்பந்தயம் போன்றவர்களெல்லாம் திறமையை வெளிப்படுத்துவதற்காக எல்லா வகையிலையும் இன்றைக்கு முன்னணியிலே நம் தமிழ்நாடு இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதே நேரத்தில் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களும் விளையாட்டு வீரர்களும் விளையாடுவதற்கு வசதியாக ஒவ்வொரு ஊராட்சியாக இன்றைக்கு அரசு மூலமாக அந்த விளையாட்டுக்கு சம்பந்தப்பட்ட பல்வேறு பொருட்களை எல்லாம் இன்றைக்கு வழங்கி கிராமங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களும் விளையாட வேண்டும் என்பதோடு அவர்களும் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். எந்த அளவிற்கு நம்முடைய மக்களோடு மக்களாக இன்றைக்கு பழகி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லா நலத்திட்டங்களையும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதிலே எந்த அளவிற்கு முனைப்போடு இருக்கிறோம் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அதனால் தான் சொல்கிறேன், ஒரு 10 மணி நேரம் இடைவெளிக்குள்ளாக இந்த நலத்திட்டையும் வழங்க வேண்டும் என்று அவசரமாக முடிவெடுத்தாலும் கூட ஒரு மிக சிறப்பான இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்து, எதுவாக இருந்தாலும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மக்கள் முதல்வராக, மக்களில் ஒருவராக இன்றைக்கு இருந்து நம்முடைய தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதனை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதலாவதாக கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சிறப்பாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மூலமாக நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு இன்று பரிசு தொகையையும் பரிசு கோப்பையிலும் தற்போது மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்குவார்கள்.
மதுரை மாவட்டத்தில் முத்தமிழ் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு கோப்பையும் பரிசு தொகையும் வழங்கப்பட உள்ளது. முதலில் வாலிபால் பெண்கள் அணி முதலிடம் அமெரிக்கன் காலேஜ், இரண்டாம் இடம் எல்டிசி, மூன்றாவது யாதவா காலேஜ். மூன்று அணி எப்படி மேலே வந்திருப்பாங்க.
மூன்று அணி வந்துருங்க. அந்த டேபிள் எடுத்துருங்க. எழுத்துலாம்.
ஒரு ஆள் நின்று வாங்கிக்க, ரெண்டு பேரும் நின்று வாங்கி, ஒரு ஆள் வாங்கிக்கோங்கம்மா.
உட்காந்துக்கோங்க. பண்ணிக்கோங்க. யாரோ ஒரு ஆள் கப்பு வாங்க, ஒரு ஆள் கப்பு வாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க, டீம் கப்பு வாங்க.
கப்பு வாங்க.
First prize.
அம்மா கப்பு வாங்கம்மா.
உட்காருங்க.
கபடி போட்டியில் பெண்கள் பிரிவில் முதலிடம் பெற்ற அணி அமெரிக்கன் கல்லூரி, இரண்டாம் இடம் பாத்திமா கல்லூரி, மூன்றாம் இடம் மீனாட்சி கல்லூரி. அணிகள் உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சீக்கிரம் வாங்கப்பா. கேர்ள்ஸ் எல்லாம் அப்படியே மேலே வந்துரு.
ஒரு ஆள் மட்டும் நீ உட்காருப்பா.
வாங்க,
நீ உட்காரு, நீ உட்காரு. ஓகே.
கால்பந்து boys team Saraswathi Narayanan first position, second Thiagaraja college, third Yadava college. ஆண்கள் மூணு அணிகளும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் முன்னாடி வந்து.
அப்படியே கீழே உட்காந்துங்கம்மா. ஒரு ஆள் வாங்கிக்க, ஒரு ஆள் தம்பி அவரை உட்காரு. ஏய் நீ உட்காரியா?
சரஸ்வதி நாராயண் கல்லூரி முதலிடம், இரண்டாம் இடம் யாதவ காலேஜ்.
கடைசி கடைசி தள்ளி உட்காரு. உட்காரியா உட்காரியா, கீழே உட்காரியா, கீழே உட்காரு, தம்பி கீழே உட்காரு. தம்பி தம்பி நீ உட்காரியா? ஒரு ஆள் பிடிச்சுக்கோ.
கபடி மூன்றாம் இடம் மன்னர் கல்லூரி, இரண்டாம் இடம் மன்னர் கல்லூரி.
தம்பி சீக்கிரமா வாங்க. கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரியா, டக்குன்னு உட்காருங்க தம்பி. ஒரு ஆள் மட்டும் நின்று வாங்க. கீழே உட்காரு தம்பி, கீழே உட்காரு. எல்லாம் சொல்லு. Okay sir, commissioner sir.
நீங்கள் அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டார் பொருத்திய மூன்று சக்கர வாகனத்தை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் தற்போது வழங்குவார்கள்.